சங்கீதம் முப்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நம்ம எல்லாம் வாசிக்க போகிறோம். சங்கீதம் முப்பத்தி ஐந்து இருபத்தி மூன்று.
என் தேவனே, என் ஆண்டவரே, எனக்கு நியாயம் செய்யவும் என் வழக்கை தீர்க்கவும் விழித்து கொண்டு எழுந்தருளும்.
ஆமென், ஹல்லேலூயா. இங்கேயும் பார்க்கிறோம் தாவீதுடைய ஒரு ஜெபம். அவர் நினைச்சா அவருக்கு விரோதமா எழும்புறவங்களை அவரே நியாயம் தீர்க்கலாம். அவர் நினைச்சார்னா அவருடைய வழக்கை அவரே என்ன செய்யலாம், ஜட்மெண்ட் கொடுக்கலாம். அவ்வளவு பெரிய ராஜா. ஆனா அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே எனக்கு நியாயம் தீர்க்கவும் என்னுடைய வழக்கை நீங்க தீர்க்கவும் விழித்து கொண்டு எழுந்தருளும். ஆமென். இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து சொல்ல போறீங்க, என்னென்ன வழக்குகள் உங்க மேல இருக்குது. வீட்டுல ஒருவேளை சில வழக்குகள் இருக்கலாம். அவ அப்படி பண்ணிட்டா, இவங்க அப்படி சொல்லிட்டாங்க, அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இப்படிப்பட்ட வழக்குகள் இருக்கலாம் வீட்டுக்குள்ள. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது கோர்ட் கேஸ் வரைக்கும் போயிருக்கும் இல்லையா? குடும்ப வழக்குகள் நிறைய நிறைய குடும்ப வழக்குகள் கோர்ட்ல இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே நிறைய பிரச்சனை. இன்னொரு பக்கம் இந்த நிலத்தகராறு, நில வழக்கு, எங்களுடைய நிலத்தை அவங்க அபகரிச்சிட்டாங்க, இப்படிப்பட்ட வழக்கு. இன்னொரு பக்கம் இவங்களுக்கு வர வேண்டிய பணத்தை அவங்க திருடிட்டாங்க, இப்படிப்பட்ட ஒரு வழக்கு. நிறைய வழக்குகள், நிறைய வழக்குகள், நிறைய வழக்குகளுக்கு நமக்கு நியாயமே இது வரைக்கும் கிடைக்கல, நீதியே கிடைக்கல. ஏன்னா நமக்கு வழக்காடுறதுக்கு ஆளே இல்லை. அந்த சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி கேட்க போறோம், ஆண்டவரே நீங்க எனக்காக எழுந்தருளுங்க, என் குடும்பத்துக்காக எழுந்தருளுங்க. எதற்காக? வழக்காடும்படி, எனக்காக வழக்காடுங்க, என் வழக்கை தீர்க்கும்படி எனக்காக வழக்காடுங்கப்பா. நமக்கு யாருமே லாயர் கிடையாது, யாருமே வழக்கா வழக்கறிஞர் கிடையாது. ஒன்னே ஒண்ணுதான், நம்ம ஏசப்பா மட்டும்தான், நம்ம ஆண்டவர் மட்டும்தான் நம்முடைய வழக்கை அவர் பார்க்க முடியும். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க வழக்கை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி இருக்கிறார். சோ இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேட்க போறோம், ஆண்டவரே எனக்கு ஒரு நியாயம் வேண்டும் அப்பா, எனக்கு ஒரு நீதி வேண்டும் அப்பா, நீங்க எனக்காக வழக்காடும்படி எழுந்தருளும் ஆண்டவரே. எல்லாம் ஜெபிக்கலாமா? என்னென்ன வழக்குகள் உங்க மேல இருக்குதோ, என்னென்ன பிரச்சனைகள் கோர்ட்ல இருக்குதோ, இதுவரைக்கும் நிலுவையில இருக்கலாம், இதுவரைக்கும் ஒவ்வொரு நாளும் வாய்தா வாய்தா வாய்தான்னு சொல்லி அப்படியே போய்க்கொண்டே இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே கொலை வழக்கு, ஆக்சிடென்ட் வழக்கு, வர வேண்டிய பணம் வரல, இது நிறைய காரியங்கள், நிறைய வழக்கு, நில தகராறு, இப்படிப்பட்ட நிறைய சூழ்நிலைகளை நீங்க யாரெல்லாம் இருக்கிறீங்களோ இப்ப நீங்க ஜெபம் பண்ணுங்க. எழுந்தருளும் அப்பான்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்காக எழுந்தருளுவார். எல்லாம் கைகளை உயர்த்தி ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய வழக்கை ஆண்டவரே தீர்க்கும்படி, உம்முடைய பிள்ளைகளுக்காக வழக்காடும்படி கர்த்தர் எழுந்தருளுவீராக. எந்த எந்த இடத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு அநீதி விளைவிக்கப்படுகிறதோ, நீதி கிடைக்கலையோ, அங்கெல்லாம் கர்த்தர் எழுந்தருளுங்க அப்பா. குடும்ப ஆண்டவரே பிரச்சனைகளினால கோர்ட்ல இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் நீர் எழுந்தருளி அவர்கள் வழக்கை தீர்த்து வைப்பீராக. ஆண்டவரே, அன்னைக்கு ஒரு சகோதரி போன் பண்ணும்போது, ஆண்டவரே என்னுடைய கணவனோடு சேர்ந்து வாழ ஆசையா இருக்குது, எவ்வளோ பேசி பார்த்தாச்சு, ஆனா அவர் எப்படியோ வழக்கு போட்டு டைவோர்ஸ் கொடுக்க போறேன்னு சொல்றாருன்னு சொன்னாங்கப்பா. ஆண்டவரே, பல சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வந்து குடும்பங்களுக்குள்ளே பெரிய பிரிவினையை சாத்தான் உண்டாக்குகிறானே, அவர்கள் வழக்கை தீர்க்கும்படி, கணவன் மனைவி இழந் இணைந்து வாழும்படி ஒரு அற்புதம் செய்வீராக, ஒரு அதிசயம் செய்வீராக. பிரிந்த குடும்பங்கள் ஒன்றாக இணைக்கப்படும்படி கர்த்தர் எழுந்தருளும் அப்பா. அவர்கள் நடுவிலே எழுந்தருளுவீராக. ஆண்டவரே, இவர்களுக்கு வர வேண்டிய பணம், கோர்ட்ல இருக்கிற எல்லா பிரச்சனைகள், நிலுவையில இருக்கிற எல்லா கேஸையும் கர்த்தர் தீர்ப்பீராக, நியாயம் தீர்ப்பீராக, வழக்கை விசாரிப்பீராக. ஏழை மக்கள் நாங்க எங்க போவோம்? வழக்குக்கு வழக்கறிஞருக்கு கொடுக்கிறது கூட பணம் இல்லையே, எங்க நிலத்தை எங்க பணத்தை ஏமாற்றி எழுதிட்டாங்களே, எழுதி வாங்கிட்டாங்களே, அபகரிச்சுட்டாங்களே, கள்ள டாக்குமெண்ட் ரெடி பண்ணிட்டாங்களே. எத்தனை குடும்பங்கள் இப்பொழுது வேதனையோடு அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளுக்காக கர்த்தர் எழுந்தருளுவீராக. அவர்கள் வழக்கை தீர்க்கும்படி கர்த்தர் எழுந்தருளுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். இவர்கள் வழக்கை தீர்த்து ஒரு வெற்றியை கொடுத்து சமாதானத்தை கொடுத்து நிம்மதியை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
நீரல்லால் எனக்கு யாரும் இல்லையே, யுத்தம் செய்ய எழுந்தருளும். நீரல்லால் எனக்கு யாரும் இல்லையே, யுத்தம் செய்ய எழுந்தருளும். என் சத்துருக்கள் சிதறுண்டோட எழுந்தருளும் என் இயேசுவே. என் சத்துருக்கள் சிதறுண்டோட எழுந்தருளும். என் சத்துருக்கள், என் சத்துருக்கள் சிதறுண்டோட எழுந்தருளும் என் இயேசுவே. என் சத்துருக்கள் சிதறுண்டோட எழுந்தருளும் என் இயேசுவே. எழுந்தருளும் என் தேவா, எழுந்தருளும் எனக்காக.
எழுந்தருளும் என் இரட்சகா இந்த வேளையிலே எழுந்தருளும், எழுந்தருளும் என் தேவா, எழுந்தருளும் எனக்காக, எழுந்தருளும் என் இரட்சகா இந்த வேளையிலே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க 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 ஆண்டவர் எழுந்தருளி கொண்டிருக்கிறார். உங்களுடைய எல்லா ஏரியாவிலையும் கர்த்தர் எழுந்தருளி கொண்டே இருக்கிறார். உங்களுடைய வழக்கை அவர் தீர்க்கும்படி அவர் எழும்பி விட்டார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்க போறோம். சங்கீதம் எழுபத்தி நான்காம் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் வசனம்.
தேவனே எழுந்தருளும், உமக்காக நீரே வழக்காடும், மதியீனனாலே நாடோறும் உமக்கு வரும் நிந்தையை நினைத்து கொள்ளும்.
மூன்றாம் வசனத்தை வாசிப்போம். மூன்றாம் வசனம்.
நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில் உம்முடைய பாதங்களை எழுந்தருள பண்ணும். பரிசுத்த ஸ்தலத்திலே சத்ரு அனைத்தையும் கெடுத்து போட்டான்.
ஆமென். நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களிலே எழுந்தருளும், உம்முடைய பாதங்களை எழுந்தருள பண்ணும். ஏன்னா சத்துரு எல்லாத்தையும் கெடுத்து போட்டுட்டான். நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்கள். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கூட நெடுங்காலமாய் ஒரு அற்புதம் வராதா, அற்புதம் கிடைக்காதா என்று எந்தெந்த காரியத்துல நீங்க காத்துட்டு இருக்கீங்களோ அந்த இடத்துல எழுந்தருளுங்கப்பான்னு கேட்க போறோம். ஏன்னா சத்துரு எல்லாத்தையும் கெடுத்து போட்டானே, பிள்ளைகள் வாழ்க்கையை கெடுத்து போட்டுட்டான், பிள்ளைகளோட எதிர்காலத்தை கெடுத்து போட்டுட்டு இருக்கான், பொருளாதாரத்தை கெடுத்து போட்டுட்டு இருக்கான், தேவையில்லாத பணச்செலவுகள் பிரச்சனைகளை கொண்டு வந்து இன்னும் பிள்ளைகளுடைய ஆத்துமாவை கெடுத்து போட்டுட்டு இருக்கான். பரிசுத்தமாய் வாழ்கிற பிள்ளைங்களை சத்துரு பல விதங்கள்ல கெடுத்து போட்டு அவர்கள் வாழ்க்கையே பாழாய் போய்விட்டதே. இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து சொல்ல போறோம், எந்தெந்த இடங்களிலே பாழாய் போய்விட்டதோ அந்தந்த இடங்கள்ல கர்த்தர் எழுந்தருளுங்கப்பா. சத்துரு எந்தெந்த இடங்களை கெடுத்து போட்டானோ அழித்து போட்டானோ அந்தந்த இடங்கள்ல நீங்க எழுந்தருளுங்கப்பா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணலாமா? எந்தெந்த காரியங்கள்ல நெடுநாளாய் அற்புதம் வரலையோ அந்த காரியத்துல நீங்க சொல்லுங்க ஏசப்பாட்ட. எந்தெந்த காரியங்கள் நெடுங்காலமாய் நீங்கள் காத்திருக்கிறீங்களோ அந்த காரியத்தை ஏசப்பாட்ட சொல்லுங்க. இன்னைக்கு அந்த இடத்துல கர்த்தர் எழுந்தருளுவார். எந்தெந்த இடங்கள்ல ரொம்ப நாளா ஒரே போராட்டம், ஒரே சண்டை, ஒரே பிரச்சனை, ஒரே உபத்திரவம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்களோ அந்த இடத்தை சொல்லுங்க.
அந்த இடத்துல கர்த்தர் எழுந்தருளுவார். ஒருவேளை குடிகாரனால, குடிகார கணவனால, குடிகார பிள்ளைகளால நெடுங்காலமாய் நீங்கள் உபத்திரவப்பட்டு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையே பாழாய் கிடக்கிறதோ, ரட்சிக்கப்படாத கணவன் நிமித்தம், பிள்ளைகள் நிமித்தம், மனைவி நிமித்தம் உங்களுடைய வீடு ஒரு பாழாய் கிடக்குதா? இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, எழுந்தருளுங்க அப்பா. சத்துரு கெடுத்து போட்ட அத்தனை ஸ்தலங்களிலும் நீங்க எழுந்தருளுங்க. எல்லாம் ஜெபிக்கலாமா? எல்லாம் இப்ப சீரியஸா நீங்க ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே எழுந்தருளுங்கன்னு சொல்லுங்க. நீங்க அப்படியே விசுவாசத்தோடு கேளுங்க, நிச்சயமாய் கர்த்தர் எழும்ப போகிறார். ஹalleluya. ரிபா கபா ஓரா பாலா சந்த லாபா. இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில கர்த்தர் எழுந்தருளுவீராக. நெடுங்காலமாய் பாழாய் போன எல்லா காரியங்களிலும் கர்த்தர் எழுந்தருளுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. சத்துரு கெடுத்து போட்ட இடங்களிலே கர்த்தர் எழுந்தருளுவீராக. உம்முடைய பாதங்கள் நிற்கட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் என்னென்ன ஆசீர்வாதத்துக்காக நெடுங்காலமாய் காத்திருக்கிறாங்களோ, இருதயம் இளைத்து போயிருக்கிறாங்களோ, அந்த காரியத்துல கர்த்தர் எழுந்தருளி ஜீவ விருட்சம் போல இறங்கி வருவீராக ராஜா. அற்புதங்களை செய்யுங்கப்பா. நெடுங்காலமாய் காத்திருக்கிறோம், ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை, கற்பத்தின் கனியே இல்லை, என் குடும்ப வாழ்க்கை ஒரு பாழாய் கிடக்கிறது போல இருக்கிறது என்று யாரெல்லாம் சொல்றாங்களோ, இப்பொழுது இறங்கி அவர்களுக்கு ஒரு கற்பத்தின் கனியை கொடுப்பீராக ராஜா. கற்பத்தின் கனியை கொடுப்பீராக ஏசப்பா. எந்தெந்த குடும்பங்கள்ல குடிகார கணவனால, கீழ்ப்படியாத பிள்ளைகளால ஏசப்பா, தவறான பழக்க வழக்கங்களுக்குள்ள போன பிள்ளைகளால, கணவரால, மனைவியால எந்தெந்த குடும்பங்கள் பாழாய் கிடக்குதோ இயேசுவின் நாமத்தில் அங்கு எழுந்தருளுவீராக. சத்துரு கெடுத்து போட்ட அந்த ஸ்தலத்துல கர்த்தர் எழுந்தருளி நம்முடைய பிள்ளைகளை செழிப்பான நீரூற்றாக மாற்றுங்கப்பா. செழிப்பான ஸ்தலமாக மாற்றுங்க. செழிப்பான குடும்ப வாழ்க்கையை தாங்க. குடும்பத்துல சமாதானம் சந்தோஷத்தை தாங்கப்பா. கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. பொருளாதாரத்துல பாழாய் கிடக்குதே ஆண்டவரே, தொழில்ல ஒரு ஆசீர்வாதம் இல்லை, வேலையில ஒரு ஆசீர்வாதம் இல்லை, கைகளின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படல, வீட்டின் தேவைகள் சந்திக்கப்படல, பாழாய் கிடக்குதே என்று யாரெல்லாம் பார்க்கிறாங்களோ அந்த பொருளாதாரத்துல கர்த்தர் எழுந்தருளி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. கர்த்தர் எங்கள் ஜெபங்களை கேட்டு நெடுங்காலமாய் பாழா கிடக்கிற இடத்துல எழுந்தருளி சத்துருவின் கிரியைகளை அழித்து போட்டு செழிப்பை உண்டாக்க போகிறபடியால் கரங்களை தட்டி உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம்.
தேவ சமூகம் முன் செல்லவே அக்கினி ஸ்தம்பமாய் எழுந்தருளும். தேவ சமூகம் முன் செல்லவே அக்கினி ஸ்தம்பமாய் எழுந்தருளும். கானானின் சுதந்திரத்தை பெற்றிடவே எழுந்தருளும். கானானின் சுதந்திரத்தை பெற்றிடவே, கானானின் சுதந்திரத்தை, சுதந்திரத்தை பெற்றிடவே எழுந்த கானானின் கானானின் சுதந்திரத்தை பெற்றிடவே எழுந்தருளும், எழுந்தருளும் என் தேவா, எழுந்தருளும் எனக்காக, எழுந்தருளும் என் இரட்சகா இந்த வேளையிலே. எழுந்தருளும் என் தேவா, எழுந்தருளும் எனக்காக, எழுந்தருளும் என் இரட்சகா இந்த வேளையிலே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை எல்லாம் அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நூற்றி இரண்டாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். நூற்றி இரண்டாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம்.
தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது.
ஆமென். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர். சீயோனுக்குங்கிற இடத்துல நீங்க எனக்குன்னு சொல்லுங்க, என் குடும்பத்துக்குன்னு சொல்லுங்க. அதற்கு தயை செய்யும் காலம், எனக்கு தயை செய்யும் காலமும் எனக்காக குறித்த நேரமும் வந்தது. ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் தயை செய்யும்படி, நம்முடைய குடும்பத்துக்கு இறங்கும்படி, நம்முடைய குடும்பத்துக்கு அற்புதங்களை செய்யும்படி நீங்க இறங்கி வாங்கப்பா, எழுந்தருளுங்கப்பா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிட போறோம். கர்த்தர் இறங்கி வரப்போகிறார். ஏனென்றால் நமக்கு தயை செய்யும் காலமும் குறித்த காலமும் இதுவே வந்துருச்சு. ஆமென். விசுவாசத்தோடு ஜெபிக்கலாமா? ஆண்டவர் அற்புதங்களை செய்கிற ஒரு நேரம், உங்களுக்கு தயை செய்கிற ஒரு நேரம். எந்தெந்த காரியங்கள்ல உங்களுக்கு அற்புதம் தேவையோ அந்த காரியங்கள்ல அவர் அற்புதங்களை செய்ய போகிறார். எல்லாரும் கைகளை உயர்த்தி இந்த வசனத்தை பிடித்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கு இறங்கும்படி சொல்லுங்க, எனக்கு இறங்கும்படி எழுந்தருளுங்கப்பா. எனக்கு தயை செய்யும் காலம் வந்தது, எனக்கு குறித்த நேரம் வந்தது, இனியும் தாமதியாதையும் அப்பா என்று சொல்லி எல்லாரும் கூப்பிடுவோமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. யார் யார் குடும்பத்துல அப்பா தயை வேண்டும், இரக்கம் வேண்டும், அற்புதம் வேண்டும், எனக்கு இறங்குங்கப்பா என்று இப்பொழுது யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ அவர்கள் வீட்டுக்குள்ளே கர்த்தர் எழுந்தருளுவீராக. அவர்கள் ஆண்டவரே இருக்கிற நிலைமையில கர்த்தர் எழுந்தருளுவீராக ராஜா.
திருமண தடைகள் மாறட்டும் அப்பா. ஆண்டவரே, வயதாகி கொண்டே போகிறது, எங்களுக்கு பெற்றோர் கூட இல்லை, எங்களுக்கு யார் பார்த்து வைப்பார்கள் என்று வேதனையோடு யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து திருமண தடைகளை மாற்றி போடுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஏற்ற துணைகளை கொண்டு வந்து திருமணங்கள் நடக்கட்டும் ஐயா. வீடுகள் கட்டப்படட்டும் அப்பா. ஆண்டவரே, வாகனங்கள் வாங்குவார்களாக. வெளிநாட்டுக்கு போவதற்கு விசா தடையில்லாமல் வரட்டும் ஐயா. எந்தெந்த காரியத்துல எனக்கு அற்புதம் வேண்டும், எந்தெந்த காரியத்துல எனக்கு கர்த்தர் இறங்கணும் என்று யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ இப்பொழுது எழுந்தருளுவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்காக எழுந்தருளுவீராக. அவர்களுக்கு தயை செய்வீராக, இறங்குவீராக. நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த உபவாச நாளில உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்துக்காக அற்புதத்துக்காக உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அந்த இடத்துல, அந்த காரியத்துல, அந்த நேரத்துல இப்பொழுதே அற்புதம் செய்யும்படி ஆண்டவரை தயை செய்யும்படி நீர் எழுந்தருளுவீராக, நீர் எழுந்தருளுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பால சிங்கத்தையும் சர்ப்பத்தையும் மிதித்திடுவேன், பலமுள்ள தேவகரம் என் மேலே. தீங்கு செய்திட ஒருவரும் என் மேலே இதுவரை கை போடவில்லை. பால சிங்கத்தையும் சர்ப்பத்தையும் மிதித்திடுவேன், பலமுள்ள தேவகரம் என் மேலே. தீங்கு செய்திட ஒருவரும் என் மேலே இதுவரை கையை போடவில்லை. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே. என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே, ஜெயக்கொடியே, வெற்றி கொடியே, கல்வாரியின் நேசக்கொடியே. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா.